மெகா ஊழல் அமைச்சர் துரைமுருகனுக்கு சிக்கல், அதிகாரிகளுக்கு பறந்த முக்கிய கடிதம். திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கு நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. கைது நடவடிக்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அமலாக்கத்துறை விசாரணை என்பதும் பரபரப்பை ஏற்படுத்திதான் வருகிறது. ஆனால் திமுக இது பழிவாங்கும் செயல் என்று மடைமாற்றம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் மெகா ஊழல் குறித்து தற்பொழுது அதிமுக தரப்பிலிருந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கடிதம் சென்றுள்ளது. தமிழகத்தில் மணல் கொள்ளை தொடர்பான ஒரு பெரும் சர்ச்சை கடந்த சில ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சோதனை விசாரணை மேற்கொண்ட நிலையில் தமிழகத்தில் 28 மணல் குவாரிகளில் அனுமதியின்றி 987 ஹெக்டேர் பரப்பளவில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 4730 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அரசுக்கு கிடைத்த வருவாய் வெறும் 36.45 கோடி ரூபாய் மட்டுமே என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. பெரும் மோசடி என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த விவகாரம் அமலாக்கத்துறையின் கவனத்திற்கு வந்ததும் 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் பல இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டது. அதில் போலி பில்கள், போலி QR கோடுகள் உள்ளிட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் மணல் அள்ளும் இயந்திரங்கள் விற்பனை செய்த நிறுவனங்களிடம் விசாரணை நடத்தியதில் ஒரு சில தனியார் நிறுவனங்களே பெரும்பாலான இயந்திரங்களை வாங்கியது தெரியவந்தது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட நிலையில் தமிழக அரசு உடனடியாக நீதிமன்றத்தில் இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் தமிழகத்தில் 4700 கோடி ரூபாய் அளவுக்கு மணல் கொள்ளை நடந்திருப்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அதிமுக தரப்பில் கடிதம் எழுதியுள்ளது. அதில் அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக வலியுறுத்தியுள்ளது. மணல் யூனிட் ஒன்றுக்கு 20,000 ரூபாய் வரை விற்பனை செய்து விரோதமாக கொள்ளை நடந்துள்ளதாக அதிமுக புகார் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழக டிஜிபி மற்றும் அமலாக்கத்துறைக்கு எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை கணக்கில் 36.45 கோடி ரூபாய் மட்டுமே இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் அதிமுக இந்த விவகாரத்தை திமுக அரசுக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறது. நீர்வளத்துறை, கனிம வளத்துறை அமைச்சராக இருக்கும் துரைமுருகனுக்கு இது சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு துறையிலும் பெரும் ஊழல் நிறைந்துள்ளது. அடுத்து தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் திமுகவுக்கு ஒரு பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை, ஐடி அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் என ரவுண்டு கட்ட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.